ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட விஷயத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட விஷயம், என்ன மாதிரியான ஜோதிட விஷயம் அப்படிங்கிறத எல்லாமே கிளியராக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது ஆங்கில மாதத்தில் மூன்றாவது மாதமான மார்ச் மாதமானது நடந்துட்டு இருக்குங்க. மார்ச் மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள்னா அது மார்ச்சுடைய பதினாலாம் தேதியை வந்து சொல்லலாம். ஏன்னா மார்ச்சுடைய பதினாலாம் தேதி தான் இந்த ஆண்டுடைய முதல் கிரகணமானது நடக்க போகுது. நடக்கக்கூடிய கிரகணமானது ரொம்ப ஆபத்தான கிரகணம். ஏன்னா இந்த ஆண்டில் நடக்கக்கூடிய முதல் கிரகணமே முழு நேர கிரகணமாக நடக்குது. ஆக்சுவலி வெள்ளிக்கிழமை அதுவுமா கிரகணமானது நடக்குது. அதனால் இந்த கிரகணமானது ஒரு எச்சரிக்கையான கிரகணம் என்பது குறிப்பிடப்படுது. இந்த கிரகணத்தன்னைக்கு நடக்கக்கூடிய கிரகணங்களுடைய மாற்றங்கள் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படக்கூடிய அந்த தாக்கத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து கும்ப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த கிரகணத்தினால உங்கள் ராசிக்கு ஆபத்து ஏதாவது வருமா, இல்லை ஏதாவது அதிர்ஷ்டம் வருமா அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, கும்ப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கான பலனை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலி கிரகணங்கிறது சூரியன், பூமி, சந்திரன் இவங்க எல்லாருமே ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய அரிய நிகழ்வு. இந்த அரிய நிகழ்வு ஒவ்வொரு ஆண்டுமே நாலு டைம் நடைபெறும். அதில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டின் முதல் டைம் ஆனது மார்ச் பதினாலாம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. இந்த கிரகணத்தை பற்றி ஒரு சில விவரங்களை கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். கிரகணம் நடக்கிறத பற்றி இந்த விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கிரகணத்தை அன்னைக்கு கொஞ்சம் உஷாராக இருக்கலாம். அதனால் கிரகணம் நடக்கிறத பற்றி விவரங்களை கொஞ்சம் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல கிரகணம் நடக்கிறத பற்றி முழுசாக இந்த வீடியோவில் வந்து கும்பராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலனை நீங்கள் அனுபவிப்பீங்களோ அதை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி வானில் இந்த கிரகணமானது சிவப்பு நிலா போல இரத்த சிவப்பு நிறத்தில் தோன்ற இருக்கு. இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் அந்த மாதிரி தான் தோன்ற இருக்கு. மார்ச் பதினாலாம் தேதி மாசியுடைய முப்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சூரியன் அஸ்தமானகிறதுக்கு முன்னாடியே வந்து கிரகணமானது பகல் நேரத்தில் நடைபெற இருக்கு.
ஸோ அதனால் இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரிய வாய்ப்பு கிடையாது. ஆக்சுவலி வர இருக்கக்கூடிய இந்த கிரகணத்தை சூப்பர் மூன் கிரகணம் என்று அழைக்கலாம். ஏன்னா அதிக நேரம் வானிலை இருக்கக்கூடிய கிரகணம் அப்படிங்கிறதுனால இந்த பெயரோடு அழைக்கப்படுது. இந்த கிரகணம் இந்தியாவில் நன்றாக தெரியாமல் இருந்தாலும் மற்ற உலக நாடுகளில் தெரிவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆன்லைன் மூலிமா நாம் வந்து வீட்டில் இருந்தே கூட இந்த கிரகணத்தை பார்க்க முடியும். ஆக்சுவலி நூற்றாண்டில் மிக நீண்ட முழு சந்திர கிரகணமான இந்த கிரகணம் நிகழப்போகுது என்பது வானியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறாங்க. அதனால தான் இந்த கிரகணத்திற்கு சூப்பர் மூன் சந்திர கிரகணம் என்று பெயரே ஏற்படுது. ஆக்சுவலி இந்த சந்திர கிரகண தினத்தில் உடல்நலம் மனநல பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை பேரும் வெளியில் போகவும் கூடாது, வானத்தை பார்க்கவும் கூடாது. இது ஜோதிடர்கள் அறிவுறுத்துகிறாங்க. முழு சந்திர கிரகணம் இந்திய நேரப்படி காலையில் ஒன்பது இருபத்தொம்போது மணிக்கு தொடங்கும். மதியம் பன்னெண்டு ஐம்பத்தொம்போதுக்கு உச்சமாகும். அப்புறம் முடியறது வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மதியம் மூணு இருபத்தொம்போது மணிக்கு முடிவடையும். கிட்டத்தட்ட ஆறு மணி நேரத்துக்கு மேலே முழு சந்திர கிரகணமானது நடைபெற இருக்கு. அதனால் இந்த கிரகணமானது ஒரு பயங்கரமான கிரகணம். இந்த கிரகணம் அன்னைக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இப்போ உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். அதை தெளிவாக நோட் பண்ணி கும்ப ராசிக்காரங்க அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணும். கிரகணம் தொடங்கிறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னதாகவே எந்தவித உணவும் உட்கொள்ளாமல் இருக்கணும் என்று ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உணவுகளில் தர்பை புல்லுனை கண்டிப்பாக போட்டு வைக்கணும். கிரகணத்தின் போது நவக்கிரக துதியை பாராயணம் வந்து செய்யணும். இல்லைனா சந்திர கிரகணத்துக்கான துதியை பாராயணம் செய்யணும். ரெண்டில் ஏதாவது ஒரு துதியை கண்டிப்பாக பாராயணம் செய்யணும். அப்புறம் கர்ப்பிணி பெண்கள் கிரகணத்தின் போது வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. அப்புறம் ஆலயங்கள் அனைத்துமே மூடி இருக்க வேண்டும். கிரகண நேரத்தில் நீங்கள் ஆலய தரிசனம்லாம் செய்யக்கூடாது. அப்புறம் மெயினாக நீங்கள் செய்து வைத்திருக்கக்கூடிய உணவுகளில் தர்பை புல், அதாவது அருங்கபுல் புல்லுன்னு போட்டு வைக்கணும். அப்புறம் கிரகணத்தில் விமோசன காலத்தில், அதாவது கிரகணம் முழுவதும் முடிந்ததுக்கு பின்னாடி ஸ்தானம் செய்யணும். ஆலய தரிசனம் இந்த நேரத்தில் மேற்கொள்வது நல்லது. கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்வது நல்லது. ஆலய தரிசனம் மேற்கொண்ட பிறகே உணவு உட்கொள்ள வேண்டும். இதெல்லாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு நீங்கள் கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது, அதையும் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. நடக்கக்கூடிய இந்த முழு சந்திர கிரகண நாளில் பூரடம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம், கிருத்திகை, ரோகிணி, உத்திரம், அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த நாளில் பரிகாரம் செய்வது நல்லது. இது ஜோதிடர்களே அறிவுறுத்தியிருக்கிறாங்க. மேலும் சந்திர கிரகணம் முடிந்த பின்னர் ரிஷபம், சிம்மம், கன்னி, மகரம், கும்பம் ஆகிய ராசிக்காரங்க பிறந்தவங்க பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். ஆகிய ராசிக்காரங்க என்ன பரிகாரம் செய்யணும், ஏது செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கடைசியாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து கும்ப ராசிக்காரங்க தெரிஞ்சு பரிகாரத்தை பண்ணுங்க.
இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு சந்திர கிரகணத்தினால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு அவிட்ட மூணு நான்கு பாதங்களில் பிறந்த கும்பராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணத்தினால வீண் செலவுகள் வந்து உண்டாகும். வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்குவதற்கு சூழ்நிலை நேரலாம். அப்புறம் திட்டமிடுவதில் பின்னடைவு ஏற்படும். அதனால் பிளான் பண்ணுறதை கொஞ்சம் குறைச்சிக்குங்க. பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். அதே சமயம் பெரியோருடைய நோசமானது கிடைக்கும். அதனால் வாகன யோகம் உண்டாகும். வாகன யோகத்தை என்ஜாய் பண்ணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் நீங்கள் அரசியலில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய அரசியலுக்கு செல்வம் செல்வாக்கு உயரக்கூடியதாக இருக்கும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். கௌரவமிக்க பாண்புமிகு பதவிகள்லாம் வந்து கிடைக்கும். மக்களுடைய ஆதரவுகள்லாம் வந்து அதிகரிக்கும். நினைத்த காரியங்கள்லாம் நினைத்த வேகத்தில் நிறைவேறும். முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியானது கெட்டும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாக்குறுதிகள்லாம் நிறைவேறும். இது அவிட்ட மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணத்தினால தொழில் வியாபாரம் வாக்குவன்மையால் சிறப்பாக நடக்கும். பழைய வாக்குகள் வசூலாகும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. உத்தியோக தொடர்பான பயணங்கள்லாம் செல்வதற்கு வாய்ப்பு நேரும். உத்தியோகத்தில் புத்தி சாதுரியத்தால் மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். அதனால் உங்களுக்கு பிரச்சனை கொஞ்சம் குறைவு. அப்புறம் மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த மந்த நிலைகள் விலகி முன்னேற்றம் உண்டாகும். நல்ல மதிப்பெண்களை பெற்று பெற்றோர் ஆசிரியர்களுடைய ஆதரவு பெறுவீங்க. நண்பர்களுடைய உதவி தக்க சமயத்தில் அமையும். அரசு வழியில் உதவிகள் கிடைக்கும். விளையாட்டு போட்டி, பேச்சு போட்டி போன்றவற்றில் பரிசுகளை தட்டி செல்வீங்க. உங்களால் உங்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு பெயர் புகழ் உயர்ற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக அமையும். அப்புறம் ஃபைனலாக புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணத்தினால குடும்பத்தில் இருந்த குழப்பமான சூழ்நிலை நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். எதிலும் கவனமாக இருக்கிறது நல்லது. காரியங்கள் இருந்த பின்னடைவு நீங்கும். எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வந்து கதவை தட்டும். தடைப்பட்ட பணவரவுகள் யாவும் தடையின்றி கிடைக்கும். தொழிலில் இருந்த போட்டி பொறாமை விலகி உடன் இருக்கக்கூடிய கலைஞர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நடித்து வெளிவந்த படங்களுக்கு வெற்றி அடைவதனால ரசிகர்களுடைய ஆதரவு அமோகமாக இருக்கும். அப்புறம் பெண்கள் உங்களுக்கு குடும்ப வாழ்வில் இருந்த பிரச்சனைகள் விலகி கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பலப்படும். உடல் ஆரோக்கியம் அற்புதமாக அமையும். திருமண வயது அடைந்த மங்கையருக்கு திருமண சுபகாரியங்கள் தடபுடலாக நிறைவேறும். அப்புறம் பொருளாதார நிலையும் சிறப்பாக இருக்கும். கடந்த கால கடன்கள் யாவும் விலகி கண்ணிமிக்க வாழ்க்கை உங்களுக்கு அமையும். ஸோ அவிட்டம்ல பிறந்தவங்க, சதயம்ல பிறந்தவங்க, புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கிரகணத்தினால இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு.
பரிகாரமாக நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த நாளில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்கணும். இதை செய்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் பெறும், கடன் பிரச்சனை தீரும். அதனால் மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கும்ப ராசிக்காரங்க பரிகாரமாக செய்து பயன் பெறுங்க. நீங்கள் இந்த முக்கியமான தாள்களை தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் நிறைய புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடைய முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.